வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழ்நாட்டில் மாவட்ட வளர்ச்சிப் பணிகளை துரிதப்படுத்தவும், நலத்திட்ட உதவிகளை கண்காணிக்கவும், அவசரகால பணிகளை மேற்கொள்ளவும் மாவட்டங்களுக்கு பொறுப்பு அமைச்சர்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நியமித்து உத்தரவிட்டுள்ளார். அரியலூரில் காலணி உற்பத்தி ஆலை அமைக்க அமைச்சரவையில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகம் முழுவதும் வருகின்ற பதினைந்தாம் தேதி ஆயிரம் இடங்களில் சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற உள்ளது என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை பெருநகர மாநகராட்சி சார்பில் புதுப்பிக்கப்பட்ட மெரினா நீச்சல் குளத்தை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். தமிழகத்தில் இன்று நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, மதுரை, விருதுநகர், ராமநாதபுரம், தூத்துக்குடி, புதுக்கோட்டை, சிவகங்கை, மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மற்றும் கடலூர் ஆகிய மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. ஹரியானா சட்டப்பேரவைத் தேர்தலில் போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளரான மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார். இந்திய விமானப்படை தினத்தையொட்டி விமானப்படை வீரர் மற்றும் வீராங்கனைகளுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி ஆகியோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். ஜம்மு காஷ்மீர் நலனுக்காக தொடர்ந்து பாடுபடுவோம் என மக்களுக்கு உறுதியளிக்கிறேன் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மற்றும் மாலத்தீவு அதிபர் முகமது முயிசு ஆகியோரின் முன்னிலையில் இந்தியா மாலத்தீவு இடையே மூவாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான ஒப்பந்தம் கையெழுத்தானது. மதுரை ரயில்வே கோட்டத்தில் தண்டவாள பராமரிப்பு பணி நடைபெற்று வருவதால் எக்ஸ்பிரஸ் ரயில்களின் சேவை மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தெற்காசிய நாடுகளில் ஒன்றான லாவோஸ் நாட்டிற்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அக்டோபர் பத்து மற்றும் பதினொன்று ஆகிய தேதிகளில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்று அரபிக்கடலில் உருவாக உள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்பு உள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. பண்டிகை கால விடுமுறையை முன்னிட்டு தாம்பரம் கோவை இடையே வாராந்திர சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஹரியானா சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற வினேஷ் போகத் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமிழ் திரையுலகிற்கு மொத்தம் ஆறு தேசிய விருதுகளை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வழங்கினார். நாற்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கும் வகையில் முப்பத்தி எட்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஆறு கோடி ரூபாயில் பதினான்கு புதிய முதலீடுகளுக்கு தமிழ்நாடு அமைச்சரவைக் கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு காவல்துறை சார்பில் காவல் குடியிருப்புகள், காவல் நிலைய கட்டிடங்கள் உட்பட ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாயில் கட்டப்பட்ட புதிய கட்டிடங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்துள்ளார். தமிழகத்தில் அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட உள்ளதாகவும், மேலும் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க நான்கு நாட்கள் சிறப்பு முகாம் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கோவை சூலூர் அருகே இருநூத்தி அறுபது கோடியில் அமைய உள்ள ராணுவ தொழில் பூங்காவிற்கு சுற்றுச்சூழல் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நியாய விலைக் கடைகளில் பொருட்கள் தட்டுப்பாடின்றி கிடைக்க அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக உணவுத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தெரிவித்துள்ளார். திராவிட மாடல் ஆட்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிற்கு பின் நாற்பத்தி ஆறு புதிய தொழிற்சாலைகள் திறக்கப்பட்டுள்ளன என்று ஒன்றிய அரசின் புள்ளியியல் அமைச்சக ஆய்வு உறுதி செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திமுக ஆட்சியில் தள்ளுபடி மானிய திட்டத்திற்காக ஆயிரத்தி பத்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்று அமைச்சர் காந்தி அவர்கள் தெரிவித்துள்ளார். வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு பெருநகர சென்னை மாநகராட்சி பகுதியில் மேற்கொள்ளப்பட்டுள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் மேயர் பிரியா அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட வருவாய் அலுவலர்களை பணியிட மாற்றம் செய்து தலைமை செயலாளர் முருகானந்தம் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார். சென்னை மெரினாவில் உயிரிழந்த ஐந்து நபர்களின் குடும்பத்தினருக்கு நிதியுதவியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். தமிழகத்தில் வருகின்ற பதினொன்றாம் தேதி வரை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. பதிவுத்துறையில் செப்டம்பர் மாதம் வரை ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஒரு கோடி ரூபாய் கூடுதல் வருவாய் ஈட்டப்பட்டுள்ளது என்று அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தெரிவித்துள்ளார். தீபாவளிக்கு முன்பாக ரேஷன் கடைகள் திறக்கப்பட்டு இரண்டு கிலோ இலவச சர்க்கரை மற்றும் பத்து கிலோ இலவச அரிசி வழங்கப்படும் என்று புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி அவர்கள் அறிவித்துள்ளார். சென்னை மெரினாவில் நடைபெற்ற வான் சாகச நிகழ்ச்சி உலகத்திலேயே அதிக மக்கள் பங்கேற்ற இராணுவ நிகழ்ச்சி என்ற சாதனை படைத்து லிம்கா புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட மதிப்பீட்டு செலவில் அறுபத்தி ஐந்து சதவீதத்தை ஒன்றிய அரசு வழங்கும் என்று ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் விளக்கமளித்துள்ளார். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் ஐம்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி இரண்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.